வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் முதல்ல சந்திச்சிருக்கிறோம். என்னென்னா இப்போ பண்டத்தெருப்பில் இங்கால சைட்டுகளில் வந்து சிறுதானிய உற்பத்தியில் வந்து முதன்மையாக இருக்கிறார்கள் நீங்கள். இப்போ இந்த சிறுதானிய உற்பத்திகளில் வந்து என்னென்ன மாதிரியான சவால்களை சந்திக்கிறீங்க?
சிறுதானிய உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் மற்ற பயிர்களோட ஒப்பிடுறதை விட சவால்கள் வந்து மிக குறைவு. குறைவு இல்லைன்னு சொல்லலாம்.
ஓகே.
இதில் வந்து பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தா அந்த புல்லு பிரச்சனை ஒன்று வரும். இப்போ தோட்டத்துக்கு புல்லு ஒரு பிரச்சனை வரும். புல்லை கட்டுப்படுத்திட்டோம்னு சொன்னால் மற்றும்படி கடைசியாக வெட்டுற நேரம் திணைக்கு வந்து குருவி தாக்கம் இருக்கு. ஆனால் சாமை நான் செய்ததை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாமைக்கு வந்து பெரிய அளவில் குருவி தாக்கம் இருக்கே இல்லை. திணைக்கு இருந்ததில் வந்து ஒரு வீதம் கூட எனக்கு இதுக்கு சாமைக்கு வந்த மாதிரி இல்லை. மற்ற நான் சாமைந்தினே தான் செய்கிறபடியே எனக்கு டென்ட்லேயும் ஒப்பிட்ட அளவில் பார்த்ததில்ல. இனி மற்ற பயிர்கள் செய்யல அதை பார்ப்போம். இதில் எந்த அனுபவத்தில் வந்து திணைக்கு தான் கூட குருவி தாக்கம் இருக்குது. அது ஒரு கடைசி ஒரு 10 நாள் தான். அது 10 நாளும் கொஞ்சம் இந்த வெடிகளை கொளுத்தி அப்படி இப்படின்னு சொன்னால் அதுவும் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனபடியாக இதில் வந்து பெரிய அளவான சவால்கள் என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. இதில் செய்கிறதுக்கு சுகமான பயிர்கள் சிறுதானியம். மற்ற பயிர்களோட தோட்ட பயிர்களோட ஒப்படைக்கல மிக இலகுவான பயிராக இருக்குது.
சிறுதானியங்கள் செய்கிறத வந்து இங்கே விவசாயிகளுக்கு ஊக்குவிக்கிறதா என்ன நடவடிக்கை ஏற்படுத்தலாம்?
சிறுதானியத்தை ஊக்குவிக்கிறதுக்கு வந்து அவைக்கு வந்து சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி இன்று இப்பயும் வந்து எல்லாருமே இன்னும் வந்து இப்போ இந்த சிறுதானிய பயன்பாட்டில் வந்து உணவுக்காக பயன்படுத்துறன்றது வந்து இடைக்குள்ள ஒரு பெரிய இடைவெளி விழுந்துட்டுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு மேலே அதை பாதிக்காம விட்டுட்டோம் நாங்கள். அப்போ அந்த இடைவெளியில வந்து நிறைய பேருக்கு இப்போ இன்னுமே போய் சேரையில நாங்கள் அதை சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம் என்று சொல்லி அந்த நிலப்பாடு இருக்கல அதை வந்து மாற்றி இதுக்கான கேள்வி இருக்குது, நீங்கள் நம்பி செய்யலாம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை காட்டி மற்றது வந்து முதலாவது விவசாயிகளுக்கு பழக்கப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்குது. இப்போ எல்லா விவசாயிகளுமே வந்து தங்களுக்கு இது பழக்கப்பட்ட பயிர் நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லி கொண்டிருக்கிறோமே ஒழிய அங்கால போயினம் இல்லை. அப்போ இதில் இருக்க லாபங்கள் கூடன்னு சொல்லி விளங்கப்படுத்தி மற்ற இதுக்கான சந்தை வாய்ப்பும் கூட இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவை அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவினம்.
ஓகே. அப்போ இதில் இந்த சிறுதானியங்களில் வந்து எனக்கு தெரிஞ்சு பண்டத்தரிப்புல நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்க வந்து எப்படி சாப்பாட்டுக்கு இதை பயன்படுத்தினமா இல்லாட்டி என்ன மாதிரியா வேண்ட இப்போ செய்ததுகளை வந்து இப்படி சந்தை வாய்ப்பு படுத்தி கொண்டிருக்கிறாங்க?
எல்லாருமே வந்து ஃபார்மை டார்கெட் பண்ணி, அதாவது அந்த குருவியல் அதுகளுக்கான தீவனமாக மட்டும்தான் பயன்படுத்தின மொழிய. என்னன்னு சொன்னால் இப்போ செய்கிறாக்களோட எனக்கு கூட லிங்க் இருக்குன்னு சொன்னால் நான் தான் வெட்டி கொடுக்குறது கூட ஹார்வெஸ்டால. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள அவை கேட்கல அவை சொல்றது தம்பி ஃபார்ம்காரன் வருவான், ஃபார்ம்காரனுக்கு நான் கொடுத்துருவோம்.
அவ்வளோதான் அவன் சொல்கிற விஷயம். காய விட்டுட்டு ஃபார்ம்காரனுக்கு கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் இதில் கொஞ்சம் கூட சாப்பாடு கிடக்குற இல்லைன்னு கேட்டால், தம்பி இது சாப்பிடலாமோன்னு சொல்லி கூட, இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 60 வயசு இருக்கிற ஐயா கூட ஒரு இடத்துல போய் வெட்டி கொடுத்தேன். அப்போ அவரே கேட்குறாருன்னு சொன்னால், தம்பி இது சாப்பாட்டுக்கு எப்படி எடுக்கிறது, இது என்னென்னு சாப்பிட்றது? அப்போ இப்படியான பிரச்சனைகள் இருக்கே இல்லை. இப்போ நாங்கள் வந்து இதை எப்படி சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம்ன்ற விஷயத்தை வந்து முதலாவது விவசாயிகளுக்கு கட்டாயம் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று இருக்குது. மற்றது வந்து இப்போ அப்படி கேட்கல வந்து இவைக்கு வந்து இந்த சிறுதானியத்தின் சத்தும் போஷண மட்டங்கள், மற்றது அது வந்து எவ்வளவு தூரம் வந்து அவைக்கு தங்கட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுன்றது தெரியாமல் இருக்கு. அதில் தான் வந்து இந்த ஜென்ரேஷன் கேப் விழுந்ததுல தான் இந்த சிறுதானியம் வந்து எங்கள்கிட்ட இல்லாமலே போனதுக்கான காரணம்.
உண்மையாக வந்து சிறுதானியம் வந்து பெரிய ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதை சாப்பிட்றதால நிறைய நோய்கள்லையும் வந்து இல்லாமல் போகுதுண்டு பெரிய ஆராய்ச்சிகள்ல இருக்கிற முடிவு. உண்மையாக வந்து உங்களோட பண்டைய ஆட்கள் வந்து இங்கே சிறுதானியம் பயன்படுத்தியிருப்பாங்க, அவங்களோட ஆரோக்கியங்கள் எப்படி இருந்திருக்கு?
நீங்கள் கேட்குறதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னென்னு சொன்னால், இது இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் மற்றது அரிசி அதில் தான் கூட சாப்பாடு எடுத்து கொண்டிருக்கிறோம். அதுகளோட ஒப்படைக்கையில் சிறுதானியத்தில் வந்து முதலாவது போஷண மட்டம், மற்றது அதில் இருக்க சக்தி மட்டங்கள். ஒரு சிறுதானியத்தில் வந்து எல்லா சத்துமே இருக்குது. அயன், புரதம், அதை விட விட்டமின்ஸ் எல்லா சத்துமே இருக்குது. அதே ஒரு சிறுதானியத்தை சாப்பாடாக எடுத்துக்கொள்ளக்குள்ள வந்து அது வந்து ஒரு நிறை உணவான சாப்பாடாக கருதப்படும். அதே வந்து நீங்கள் ஒரு அரிசியில் ஒரு சோறு செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு மாப்பொருள் தான் அதிகளவாக இருக்கும். மாப்பொருள் மற்ற குளுக்கோஸுக்கான இதுதான் அதிகளவாக இருக்கும் ஒழிய மற்றதில் வந்து பெரிய அளவில் இருக்க போகிறது இல்லை. ஆனால் சிறுதானியத்தில் அப்படி இல்லை, எல்லா சத்துமே அதிகமாக இருக்கிறதுல சிறுதானியத்தை வந்து இப்போ ஒரு தலைமுறை பாவிச்சு இடைக்குள்ள தலைமுறை பாவிக்காம விட்டதுல வந்து அதுக்கு தெரியாமலே வந்துட்டு இந்த சிறுதானியத்தை சாப்பிட்றதால என்னன்னு சொல்லி. இப்போ ஒரு சிலருக்கு தான் அந்த சிறுதானியத்தின் அந்த சாப்பாட்டில் இருக்கிற உருசியல், இப்போ சிறுதானியத்தை சாப்பிட்றதால என்னென்ன நன்மை இருக்குது, அது எவ்வளோ உருசியானது. இப்போ வந்து இன்றைக்கு வந்து உண்மையாக சில இடங்களில் சொல்லப்படுற மாதிரி இன்றைய தலைமுறைக்கு வந்து உண்மையான ஒரு சுவைன்றது வந்து தெரியாமல் போயிட்டுது. அது வந்து உண்மையாகவே பெரிய ஒரு தாக்கத்துக்குரிய விஷயம். அது எங்களோட பழைய உணவுகள்ன்ற பாரம்பரிய உணவுகள்ன்ற சுவை வந்து தெரியாமலே போயிட்டுது. அதுலதான் உண்மையாக அறுசுவையும் இருக்குது. இன்றைக்கு வந்து சும்மா நாங்கள் ஒரு இந்த நாக்கில் ஒரு சும்மா ஒரு இந்த என்ன சொல்றது கெமிக்கல்ஸால வர்ற டேஸ்ட்டை மட்டும் நாங்கள் ரியலைஸ் பண்ணி போட்டு விட்டுட்டோம் ஒழிய உண்மையான எங்களுக்கு தெரியாமலே போயிட்டுது. அதோட வந்து இப்போ பழைய ஆட்கள் வந்து இப்போ 100 வயசு மட்டும் இருந்தவ இன்றைக்கு வந்து 10 வயசு பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இதெல்லாம் வந்து எங்களை அந்த உணவுல ஏற்பட்ட மாற்றங்கள். இதை ஈடு செய்யணும்னு சொன்னா கட்டாயம் வந்து சிறுதானியத்தால மட்டும்தான் முடியும். ஏன்னு சொன்னா சிறுதானியத்துல வந்து மெயினாக வர போகிற கன்செப்ட் வந்து நஞ்சட்ட விவசாயம் என்ற கன்செப்டுக்குள்ள வந்துடுது. சிறுதானியத்துக்கு வந்து பெரிய அளவான கெமிக்கல்ஸ் தேவைப்படுறதில்லை, அதே மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் தேவைப்படுறதில்லை. மற்றது வந்து சிறுதானியத்துக்கான பராமரிப்பு காலம் வந்து குறைவாக இருக்கும். இப்போ மற்ற பயிர்களோட ஒப்படைக்குள்ள வந்து இப்போ நெல்லுக்கெல்லாம் பார்த்தா 4 4.5 மாதம் கொண்டு சொல்லி இழுபட்டு கொண்டு இருக்கும். ஆனால் அதே வந்து சாமைக்கு பார்த்தோம்னு சொன்னால் 55 நாளில் வெட்டி போடலாம். அப்படி எண்டைக்குள்ள 55 நாள் எண்டைக்குள்ள கிட்டத்தட்ட 2 மாதம் கூட ஃபுல்லாக வர போகிறது இல்லை. அப்போ அந்த காலம் குறைவாக இருக்கிறதோட வந்து எல்லா இப்போ காலம் குறைவாக இருக்கைக்குள்ள செய்ய வேண்ட அளவை வந்து கூட்டக்கூடியதாக இருக்கும். அப்படின்றக்குள்ள உற்பத்தியை கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து அந்த உற்பத்தியை நுகர்றதுக்கான தன்மையை கூட்டிட்டு அப்படின்னு சொன்னால் விஷயம் முடிஞ்சுது, சக்ஸஸாக கொண்டு போயிடலாம்.
ம் ம் ஓகே. மற்றது என்னென்னா, இப்போ நிறைய பேர்கிட்ட நான் கதை கேட்க சொல்லுவாங்க, முந்தி வந்து பழையாக்கள் சொல்லுவாங்க, தம்பி கல்விதான் சரியான மூலதனம், படிக்கணும்னா படித்தா தான் நீ ஒழுங்கா இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ எல்லார்கிட்டையுமே படிப்பு இருக்கு, ஏதோ ஒரு டிகிரி எடுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு டிப்ளமாவோடய இருப்பாங்க டைம். ஆனால் ஆரோக்கியம் இல்லாமல் போயிட்டு இப்போ எல்லாருமே எல்லா டாக்டர்ஸ் எல்லாருமே ஆக்களை சொல்றது, தம்பி உடம்பு தான்டா முக்கியம், உடம்பில்லா சுவரில் அடி சித்திரம் வரைய இயலாது, ஆரோக்கியம் கட்டாயமான தேவையா இருக்குது. அப்போ அதை பற்றி இந்த இளம் தலைமுறைகளின் உணவு பழக்க வழக்கம் தான் மிக முக்கியமான காரணமா இருக்கு. இது சிறுதானியத்தை இலங்கையில வந்து கூடுதலா பாவிக்கிறதால இப்படியான மாற்றங்களுக்கு வந்து என்ன மாதிரியான இருக்கும் உங்களோட இது?
உண்மையாக அது ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாமன்றது. நாங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் எங்களோட அடுத்த தலைமுறையை நாங்கள் கட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து இப்போ நல்ல ஒரு சத்தான உணவு நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னா தான் எங்களோட ஆரோக்கியம் வந்து 100% மேம்பட்ட ஆரோக்கியமாக இருக்கும். மற்றபடி இந்த என்ன சொல்றது, நாங்கள் பாவிக்கிற மருந்துகள் சரி, மற்ற இதுகள் சரி, எல்லாமே வந்து ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான் எங்களோட உடம்புல கொடுக்க போகுது. அப்போ இன்றைக்கு ஒரு வருத்தத்துக்கான ஒரு மருந்து ஒன்று எடுக்கிறோம்னு சொன்னால் அதில் இருக்கிற கெமிக்கல் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு எஃபெக்டாக கொடுக்கும் எங்களோட உடம்புல. அப்போ அதுகள் இல்லாமல் நாங்கள் மருந்துகள் அதில் குறைச்சி நல்ல ஒரு ஆரோக்கியமாக எடுக்க வாழணும்னு சொன்னால் அந்த நஞ்சற்ற உணவுன்ற ஒரு கன்செப்டுக்குள்ள தான் கட்டாயம் வந்தாகணும். என்ன சொன்னால் விவசாயத்திலேயுமே இன்றைக்கு வந்து அதிக அளவான விளைச்சல் எடுக்கிறதுக்காக ஹைபிரிட் விதைகள், மற்றது அதிகளவான உரப்பாவனை, மருந்து பாவனை அப்படின்றத சொல்லித்தான் போய் கொண்டிருக்குது. அப்போ இதுகளை நாங்கள் குறைச்சி நஞ்சற்ற உணவுன்னு சொல்லி ஒரு கன்செப்டுக்குள்ள வந்தோம்னு சொன்னால் மட்டும்தான் எங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தியலும், அதே மாதிரி எதிர்காலத்தையும் வந்து ஒரு ஆரோக்கியமான எதிர்காலமாக கொன்றிலும் அதுக்கு நாங்கள் முன்னுதாரணமாக செயற்படுவோம்.
உண்மையா நாட்டின் பொருளாதாரம் வந்து இளைஞர்கள் கையிலன்னு சொல்றாங்க. ஆனா இளைஞர்களே இன்றைக்கு வந்து சரியான உணவு பழக்கம் இல்லாம நோய்வாய்ப்பட்டு கொண்டு கூடுதலா போய்க்கணும். அப்ப இந்த சிறுதானியம் வந்து நாட்டின் பொருளாதாரத்துல இவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த மாட்டேன்னு நீங்க நம்புறீங்க?
சிறுதானியம் வந்து உண்மையிலேயுமே ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அந்த கடுகு சிறிதுன்றாலும் காரம் பெருசுன்னு சொல்ற மாதிரி பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அது வந்து விவசாயிகள் மட்டத்தில் வடிவா അതിൻ്റെ செய்கை நுட்பங்கள் வந்து விவசாயிகள் அறிஞ்சு அதை அதிக அளவில் செய்கை பண்ணினோம்னு சொன்னால், இப்போ மற்ற பயிர்கள் மாதிரி இதுவும் அதிக அளவான செய்கைக்கு வரும்னு சொன்னால், ഇതിൻ്റെ சந்தையில தேவையான அளவு இருக்குமென்னு சொன்னால் இதுக்கான நுகர்ச்சி தன்மையும் அதிகரித்து கொண்டு போகும். அப்போ இதால வந்து அவைக்கு கிடைப்பு தன்மை கூடிச்சுன்னு சொன்னால், மற்றது வந்து இப்போ ஒன்றை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கல எங்களுக்கு வர்ற அந்த அட்ராக்ஷனை விட ஒன்றை தொடர்ந்து தொடர்ந்து பார்க்கல சரி இதற்கு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று வரும். ஒரு அப்போ அப்படி ஒரு ஆர்வத்தை தூண்டி அப்போ இதை வந்து அவன் சாப்பாட்டுக்குள்ள கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து அவ வந்து அதுக்குள்ள பழக்கப்படுறதுக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று வரும். இன்றைக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே வந்து அப்படி ஒரு கவர்ச்சியான விளம்பரங்களோட தான் வந்து மக்களுக்கு போயிருக்கு. அப்போ சிறுதானியத்தையும் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு விளம்பரப்படுத்தி நாங்கள் கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் அதையும் வந்து மக்களுக்கு ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஆனபடியாக இது வந்து பொருளாதாரத்திலேயும் வந்து இப்போ நான் சிறுதானியத்தை கொண்டு போயிட்டோம்னு சொன்னால் செலவு குறைவு, மற்றது வந்து உற்பத்தி கூடிய அளவில் கிடைக்கும். அப்போ பொருளாதாரத்தை வந்து கொஞ்சம் இறுக்கமாக நல்ல ஒரு பொருளாதார பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலப்பாட்டுக்கு கொண்டு வரும் சிறுதானியம்.
ஓகே, நன்றி.
Thank you.